Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாரிஜாதம் அதோட மலரையும் அதோட செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பாரிஜாதத்தோட செடி. இந்த செடி வந்து நான் 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து வச்சேன். வச்ச உடனே வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு 60 நாள் ஆயிருக்கு. 60 நாள்லேயே வந்து நிறையா பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், இதுதான் அதோட மொட்டு. நல்லா பச்சை கலராக இருக்கும். இது அதோட பூ. நல்லா அடுக்காக பூத்துருக்கு. நல்ல மணமாக இருக்குது. இந்த பூ வந்து ரொம்ப வாசமாக இருக்கும். இதை வீட்டில் நம்ம வளர்த்தோன்னா தோஷம் ஏதாவது இருந்துச்சு, நமக்கு வந்து வாஸ்து தோஷம் இருந்தது அப்படின்னா அது நிவர்த்தி ஆகும். இந்த செடி கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிதுன்னா வீட்டை சுற்றி எங்கேயாவது நீங்கள் வந்து வச்சு வளர்க்கலாம். அப்படி வீட்டில் வந்து உங்களுக்கு இடம் இல்லை அப்படின்னா ஒரு சின்ன தொட்டிலையாவது வாங்கி வச்சு இதை வளர்த்திங்கன்னா ரொம்ப வந்து நல்லது. வீட்டுக்கு நிறைய செல்வத்தை வந்து அள்ளி கொடுக்கக்கூடிய மலர் இது. பாருங்கள், நல்லா வெள்ளை வெள்ளேர்னு வெள்ளை கலரில் பூத்துருக்கு. இதுதான் வந்து பறிச்சிருக்கேன். ஒரு நாளைக்கு ஒரு மலர் வந்து பூக்குது. செடி வந்து நல்லா மரம் மாதிரி வளரக்கூடிய செடி இது. பாருங்கள், இதுதான் வந்து அடுக்கடுக்காக இப்படி தான் பூக்கும். மொட்டாக இருக்கும் போது பச்சை கலராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நல்லா வெள்ளை நிறத்தில் வந்து பூக்க ஆரம்பிக்கும். இது விஷ்ணுவுக்கு வந்து ரொம்ப உகந்த பூ. இதுக்கு வந்து தேவலோக மலர்னு கூட சொல்லுவாங்க. ஒரு பாட்டு கூட வரும். இந்த மலர் வந்து ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கூட இருக்குது. இதை வந்து நல்லா நம்ம வந்து கொதிக்கிற தண்ணியில் இந்த இலையை நல்லா போட்டு அதை நல்லா குடிச்சிட்டு வந்தோன்னா முட்டி வலி, அந்த மூட்டு முடக்குவாதம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இது குணமாகும். இது பெருமாளுக்கும் ரொம்ப உகந்த பூ. புரட்டாசி மாதம் சனிக்கிழமை பெருமாளுக்கு வந்து இந்த பூவை கொடுத்து நீங்கள் அபிஷேகம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. பெருமாளுக்கு ரொம்ப உகந்த பூன்றதுனால நம்ம இது பெருமாள் கோயிலில் கொண்டு போய் கொடுத்து அர்ச்சனைக்கு கொடுக்கலாம். கிருஷ்ணருக்கு கூட இந்த பூவை நம்ம வந்து வைக்கலாம். இது கிருஷ்ணருக்கும் வந்து பிடித்த மலர். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு செடியில் இதுவும் ஒரு செடி. இதை நம்ம வீட்டு வாசலில் வச்சு வளர்த்தா ரொம்ப நல்லது. இது வந்து பூ அடிக்கடி கொட்டுது அப்படின்னா இதுக்கு ஒரு டிப்ஸ் இருக்குது. இந்த இலையை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இது எருக்கஞ்செடியோட இலை. இந்த இலையை எடுத்து கொஞ்சமாக கசக்கி தண்ணியில் நல்லா ஊற போட்டுட்டு, நைட்டு ஊற போட்டு காலையில் அந்த தண்ணியை ஊற்றுனீங்கன்னா செடி நல்லா வளர்ந்து பூ நிறையா பூக்கும். இது தலையிலையும் நம்ம வைக்கலாம். இந்த பூச்செடியில் வந்து வெட்டுக்கிளி அதிகமாக தாக்கும். அது தாக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம முட்டை ஓடு, வாழைப்பழத்தோல், மாட்டு சாணம் இது எல்லாத்தையும் வந்து நல்லா காய வச்சுட்டு அதை பொடி பண்ணி வச்சு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு 4 ஸ்பூன் வந்து அந்த செடியை சுற்றி போட்டுட்டு தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னாலே அதுலேருந்து நம்ம அந்த வெட்டுக்கிளி, இந்த வண்டு இதுலேருந்தெல்லாம் வந்து நம்ம இந்த செடியை பாதுகாக்கலாம். வளர்ச்சியும் நிறையா வந்து பூ பூக்க ஆரம்பிக்கும், நல்லா செடியும் நல்லா வளர ஆரம்பிக்கும். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.